எதிர்நோக்கின் திருப்பயணிகளே, வணக்கம். தவக்காலத்தின் 29ஆம் நாளான இன்று இயேசுவே உயர்ந்த சான்று என்பதை குறித்து சிந்திக்கவிருக்கிறோம். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பாடம், கடவுள் விண்ணுலகில் இருக்கிறார். கடவுள் விண்ணுலகில் இருக்கிறார் என்றால் அவ்வப்பொழுது மக்கள் படும் துன்பங்களை பார்த்து கீழே வருவார், வந்து அவர்களுடைய துன்பங்களை எல்லாம் தீர்ப்பார், மீண்டுமாக விண்ணுலகிற்கு செல்வார் என்பதுதானா? இல்லை. கடவுள் எப்பொழுதும் நம்முடனே இருக்கிறார். ஆனால் இந்த விண்ணகம் என்ற வார்த்தை எதற்காக குறிக்கப்பட்டிருக்கிறது என்றால், விண்ணகம் என்பது மகிழ்வான ஒரு இடம். அங்கு துன்பமோ துயரமோ புலம்பலோ பற்கடிப்போ எதுவுமே இல்லாத ஒரு தூய்மையான சந்தோஷமான ஒரு இடம். அப்படிப்பட்ட ஒரு இடத்தில் போட்டிகளோ பொறாமைகளோ எந்த ஒரு துன்பமும் இல்லாத ஒரு சூழல் இருக்கும். அதே சூழல் இந்த உலகத்தில் வர வேண்டும் என்பதுதான் இறையாட்சி என்பது. விண்ணகம் என்ற அந்த ஒரு நிலை இந்த உலகத்திற்கு வருவது இறையாட்சி என்று குறிக்கப்படுவது நம்முடைய இயேசுவினால். இயேசு தன்னுடைய வாழ்க்கையில் தொடக்க முதல், தன்னுடைய பணி வாழ்விலே தொடக்க முதல் இறுதி வரை அவருடைய குறிக்கோளாக வைத்திருந்தது இந்த இறையாட்சி என்ற ஒரு விஷயத்தை. இறையாட்சி என்றால் என்ன? மக்கள் அனைவரும் சமமாக இருக்கவும், அவர்களுக்குடைய தேவைகள் எல்லாம் நிவர்த்தி செய்யப்படவும், போட்டிகளும் பொறாமைகளும் இல்லாமல் அன்பு ஒன்றையே அடித்தளமாக கொண்டு இயங்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையே இறையாட்சி என்பது. இந்த இறையாட்சிக்கு நம்முடைய பங்கு என்ன? இயேசு என்ன கூறினாரோ, எதை செய்ய வேண்டும் என்று கூறினாரோ அதை செய்தால் இந்த இறையாட்சி இந்த உலகில் வரும். இயேசுடைய செயல்கள் எப்படிப்பட்டவையாக இருந்தன? அவருடைய பணி வாழ்வை அவர் தொடங்கியது ஏதோ ஒரு படித்த மக்களுக்கு நடுவில் அல்ல, அல்லது பெரும் பணக்காரர்களுக்கு மத்தியில் அல்ல, அல்லது அவரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய யூத மக்களுடைய நடுவில் அல்ல. அவர் சென்றது கலிலேயாவிற்கு. கலிலேயாவிலே புறந்தள்ளப்பட்ட மக்கள் இருந்தனர். அவர்களை தேடிச் சென்றார். அவருடைய பணி எப்பொழுதும் எங்கே புறந்தள்ளப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் இருந்தார்களோ அவர்களை தேடியே இருந்தது. அவர்களுடைய தேவைகள் என்னென்ன என்பதை எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டவராக அவை அனைத்தையும் தீர்ப்பதற்கு அவர் முனைந்தார். நம்மையும் அவற்றை செய்வதற்கு அவர் அறைகூவல் விடுகிறார். இன்றைய நற்செய்தியில் இயேசுவை பற்றிய சான்று என்ன என்பதை பற்றி குறிக்கப்பட்டிருக்கிறது. இயேசுவே கூறுகிறார், என்னுடைய செயல்களே சான்று, உண்மையான சான்று என்று கூறுகிறார்.
மறைநூல் வழியாக நிலைவாழ்வு கிடைக்கும் என்று ஒரு சாரார் கூறிக்கொண்டே இருக்கின்றனர். மறைநூலிலே படித்தால் போதும், மறைநூலில் என்ன இருக்கிறதோ அதை செய்தால் போதும், அதை வாசித்து வாசித்து அதை ஆராய்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்து ஒரு சாராரிடம் இருந்து கொண்டே இருக்கிறது. இதனால் நிலைவாழ்வு கிடைக்குமா என்றால் இல்லை. எப்படி நிலைவாழ்வு கிடைக்கும்? நாம் எப்பொழுது இயேசு கூறிய விழுமியங்களை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்துகின்றோமோ அப்பொழுதுதான் அந்த நிலைவாழ்வு நமக்கு கிடைக்கும். செயல்பாடுகளே முக்கியம். பெயருக்காகவோ புகழுக்காகவோ வெளிப்படையாக செயல்களை செய்வது அல்ல. நம்முடைய செயல்கள் எல்லாம் மனித நேயம் மிக்கவையாகவும், மனித மாண்பை காப்பவையாகவும், மனித வளர்ச்சிக்காகவும், இந்த சமூக வளர்ச்சிக்காகவும் இருத்தல் வேண்டும். இயேசு வாழ்ந்த காலத்தில் அவரை பெரும்பான்மையான மக்கள் நம்பவில்லை. அவருடைய சீடர்களை தவிர யூத மக்களும் பரிசேயர்களும் அவரை நம்பவில்லை. காரணம், நான் முன்பே கூறியது போன்று அவர் ஒடுக்கப்பட்டவர்களை நோக்கியே சென்றார். அவரை நம்பாத காரணத்தினால் அவர் இந்த மக்களை கண்டிக்கின்றார். அதே போன்று இந்த இறையாட்சிக்கு என்னென்ன செயல்பாடுகள் செய்ய வேண்டும் என்பதை அவர்களுக்கு விளக்குகின்றார். இந்த காலத்தில் நாம் பார்க்கும் பொழுது இயேசுவின் பெயரை சொல்லி பலவிதமான வியாபாரங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. பொய்யான தீர்க்க தரிசனங்களை சொல்லுகிறார்கள். இதனால் மக்கள் அவர்களை நம்பி ஏமாந்து போகின்றார்கள். பொய்யான வாக்குறுதிகள் பலவற்றை கூறுகின்றார்கள். தாங்கள் இறைவனிடமிருந்து நேரடியாக செய்திகளை பெறுவது போன்றும், நான் இத்தனை மணி நேரம் முழங்கால் நின்று ஜெபித்தேன், இறைவன் என்னோடு பேசினார், ஆகவே இது கண்டிப்பாக நடக்கும் என்று பொய்யான வாக்குறுதிகளை மக்களுக்கு கொடுக்கின்ற ஒரு சாரார் இருக்கின்றனர். அதே போன்று இந்த தீர்க்க தரிசனங்கள் அல்லது பொய்யான வாக்குறுதிகளை மக்களுக்கு கொடுத்து கொடுத்து அதிகமான பணத்தை சேகரித்து சொகுசான வாழ்க்கை வாழ்கின்ற பலரும் இந்த உலகத்திலே இப்பொழுது இருக்கின்றார்கள். இதுவா சான்று? இல்லை. இந்த மக்களும் ஆட்டு மந்தையை போன்று அவர்கள் சொல்கின்ற அந்த வசீகரமான வார்த்தைகளுக்கு மயங்கி அவர்கள் பின்னாலேயே சென்று பணத்தை இழக்கின்றனர், நிம்மதியையும் இழக்கின்றனர். இந்த மக்களின் இறையாட்சி கனவை கலைக்கும் கூட்டம் வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. அதே போன்று மக்களும் சான்றுகளை தேடி அலைகின்றனர். எனக்கு இது கிடைக்கும், அது கிடைக்காதா, இது கிடைக்காதா என்று ஒவ்வொரு சான்றுகளை தேடி தேடி அலைகின்றனர். இதெல்லாம் விட்டுவிட்டு எதை செய்ய வேண்டும் என்று இயேசு கூறுகிறார் என்றால், உண்மையை தேட வேண்டும். உண்மையே உயர்ந்த சான்று. அந்த உண்மை எது? இயேசுவே அந்த உண்மை. இயேசுவே இறைமகன். தன்னுடைய உயிரை நமக்காக தருவதற்காக இந்த உலகத்தில் வந்து எல்லா மக்களுக்காகவும் போராடி தன்னுடைய உயிரையும் ஈந்த ஒரு நல்ல இறை மகன். அவரே உண்மையான சான்று.
இந்த உண்மையை உணர்ந்து கொண்ட நாம் தேவையில்லாத வசீகரமான வார்த்தைகளுக்கு மயங்கி பிறருக்கு பின்னால் அலையாமல் இயேசுவே உண்மையான சான்று என்பதை நம்பி அவரையே நாம் நம்புவோம். எதிர்நோக்கின் திருப்பயணத்தை தொடர்வோம். நன்றி.